Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் என்ன நம்ம பார்க்க போகிறோம்னா, அளவு ப்ளவுஸில் எப்படி அளவுகள் எடுத்து நம்ம கட்டிங் போட போகிறோன்றதான் பார்க்க போகிறோம். இவங்களுக்கு செஸ்ட்டு வந்து டுவெண்ட்டி டூ அண்ட் ஆஃப். இதே மாதிரி ப்ளவுஸை வந்து நல்லா ஸ்ட்ரைட்டாக போட்டுக்கோங்க. டுவெண்ட்டி டூ அண்ட் ஆஃப் இருந்தது. ஹைட் வந்து ப்ளவுஸோட ஹைட்டு பேக் ஹைட் வந்து தேர்ட்டீன் இன்ச்சஸ் இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஷோல்டரோட அளவு எவ்வளோன்னு பார்த்துக்கிட்டோம்னா ரெண்டரை இன்ச்சஸ் இருந்தது ஷோல்டரோட அளவு இவங்களுக்கு. அதுக்கப்புறம் வந்து கழுத்தோட இறக்கம் வந்து எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துக்கலாம். சாரி, கழுத்தோட அகலம் வந்து மூணு இன்ச்சஸ் இருந்தது. அதுக்கப்புறம் நான் என்னென்னா ஆம்ஹோல் ரவுண்டு நம்ம பார்த்துக்கலாம். ஆம்ஹோல் ரவுண்டு பார்க்குறது எப்போதுமே பேக் சைடு பாருங்கள். இவங்களுக்கு ஆம்ஹோல் ரவுண்டு வந்து ஒம்போதரை இன்ச்சஸ் இருந்தது டோட்டலாக. அதுக்கப்புறம் கை நீளம் வந்து ஏழு இன் ஏழே கால் இன்ச்சஸ் இவங்களுக்கு கை நீளம் இருந்தது. கையோட சுற்றளவு வந்து அஞ்சே முக்கால் இன்ச்சஸ் கையோட சுற்றளவு இருந்தது. எப்போதுமே நம்ம ப்ளவுஸை வந்து வெட்டுறதுக்கு முன்னாடி இவங்களோட ப்ளவுஸ் அளவு ப்ளவுஸ் வச்சு நான் வெட்டுறதும் எப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி அளவுகளை நோட் பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம வெட்டுறதும் ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா கழுத்தோட இறக்கம் வந்து ஆறரை இன்ச்சஸ் இருந்தது. இப்போ பின் பக்கம் அளவு எல்லாமே முடிஞ்சிருச்சு. அதனால் நம்ம ஃப்ரண்ட் சைடு வந்துட்டோம். ஃப்ரண்ட் சைடில் வந்து கொக்கி பக்கம் எடுத்துக்கோங்க. கொக்கி பக்கம் வந்து ஃப்ரண்ட் இறக்கம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா சேம் அதே மாதிரி தான் ஆறு இன்ச்சஸ். பின்னாடி வந்து ஆறரை இன்ச்சஸ் இருந்துச்சு, ரொம்ப வித்தியாசம் இல்லை. இது வயசானவங்க போடுற ப்ளவுஸுன்றனால ரொம்ப இறக்கம்லாம் இவங்களுக்கு இல்லை. ஃப்ரண்ட்டு வந்து அஞ்சே முக்கால் இன்ச்சஸ் தான் இருந்துச்சு. பேக் வந்து ஆறரை இன்ச்சஸ் இருந்தது. ஆறு இன்ச்சஸ் தான் இருந்தது. அவங்க வந்து ஒரு அரை இன்ச்சஸ் சேர்த்து வைக்க சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் ஆறரை இன்ச்சஸ் நான் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இது ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைட் கட்டிங் ப்ளவுஸு. அதனால் நான் கப்போட டாட் எவ்வளோன்னு பார்த்துக்கிட்டேன். கப்பு டாட் வந்து பதினோரு இன்ச்சஸ் இருந்தது. அப்புறம் கப்போட உயரம் வந்து ரெண்டு இன்ச்சஸ் இருந்தது, அதையும் மார்க் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து கப்போட அளவு, அதாவது அகலம் வந்து ஒரு இன்ச்சஸ், ரெண்டு பக்கமும் ஒரு ஒரு இன்ச்சஸ் அகலம் இருந்தது. இது எல்லாமே மார்க் பண்ணதுக்கப்புறம் நம்ம ப்ளவுஸில் கட் பண்ண ஆரம்பிச்சிட வேண்டியதான். ஸோ நான் ப்ளவுஸ் எடுத்துக்கிட்டேன். இப்போ மடித்து தைக்கிறதுக்கு நம்ம எப்போதும் ஒரு ஒன்றரை இன்ச்சஸ் விடுவோம். ஸோ அந்த ஒன்றரை இன்ச்சஸில் நான் ஒரு ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கிறேன். உயரம் வந்து பதிமூணு இன்ச்சஸ் நான் சொல்லியிருந்தேன்னா அந்த பதிமூணு இன்ச்சஸை ரெண்டு இடத்துல மார்க் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து ஸ்ட்ரைட் லைன் கிடைக்கும், இல்லைனா கோணலாக போயிடலாம். அதில் ஒரு லைன் போட்டுக்கோங்க. தையலுக்காக ஷோல்டருக்கு அரை இன்ச்சஸ் தையலுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. கழுத்து அகலம் வந்து மூணு இன்ச்சஸ் சொல்லியிருந்தேன். ஷோல்டர் அகலம் ரெண்டரை இன்ச்சஸ் சொல்லியிருந்தேன். தையலுக்கு ஒரு கால் இன்ச்சஸ் அந்த வெளிப்பக்கம், கழுத்து பக்கம் உள் பக்கம் போட்டுக்கோங்க. இப்போ கழுத்து இறக்கம் வந்து இவங்களுக்கு ஆறரை இன்ச்சஸ் நான் சொல்லியிருந்தேன். அரை இன்ச்சஸ் இறக்க வைக்க சொன்னாங்களோ, அதனால ஆறரை இன்ச்சஸ் வச்சுட்டு அதில் நம்ம ஒரு பாக்ஸ் போட்டு மார்க் பண்ணிக்கலாம். ஃப்ரெஞ்ச் கர்வ் இருந்தால் ஃப்ரெஞ்ச் கர்வில் நீங்கள் நெக் வந்து வரைஞ்சிக்கோங்க. இல்லைன்னா பிளேட்டு, சிடி இந்த மாதிரி எதுனாலும் நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். ஸோ நான் மார்க் பண்ணதுக்கப்புறம் இப்போ செஸ்ட்டோட அளவு எவ்வளோன்றதை நம்ம மார்க் பண்ணணும். ஸோ அதனால் நம்ம இருபத்தி ரெண்டரை எடுத்தோம்.
பதினொன்னே கால் பதினொன்னே கால் நான் வச்சுருக்கேன். மேலேயும் பதினொன்னே கால் வச்சு கீழேயும் பதினொன்னே கால் வச்சுக்கிட்டு அதில் ஒரு ஸ்ட்ரைட் லைன் நம்ம போட்டுக்கலாம். ஸ்ட்ரைட் லைன் போட்டதுக்கப்புறம் இப்போ தையலுக்காக நான் அந்த ஸ்கேலோட அளவையே தையலுக்காக விட்டுறேன். இது ஒன்னே கால் இன்ச்சஸ் ஸ்கேலு, அதை நான் தையலுக்காக விட்டுட்டேன். ஏன்னா இவங்க துணி வந்து ரொம்ப கம்மியாக கொடுத்துருக்காங்க, எண்பது பாயிண்ட் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் தான் நம்ம தைக்கணும். அதே மாதிரி இப்போ நம்ம எப்போதும் நான் ஆம் ஹோலுக்கு ஒரு மெஷர்மெண்ட் சொல்லியிருக்கேன், பதிமூன்றுலேருந்து மெஷர்மெண்ட் எடுக்கணும்னு சொல்லியிருக்கேன். இது நாற்பத்தி நாலு இன்ச்சஸ் சைஸ் ப்ளவுஸுன்றனால பதிமூன்றரை இன்ச்சஸ்லேருந்து ஏழரை இன்ச்சஸ் நான் வச்சு தையலுக்கு ஒரு அரை இன்ச்சஸ் வச்சு ஒரு பாக்ஸ் போட்டுக்கிறேன். புரியுதா உங்களுக்கு? பதிமூன்று, அதாவது நம்மளோட ப்ளவுஸ் மெஷர்மெண்ட் டோட்டல் பதிமூணு தான். ஆனால் நம்ம பதிமூன்றரை வரைக்கும் ஒரு ஜஸ்ட் ஒரு மார்க் போட்டு அந்த பதிமூன்றரை கீழேருந்து ஏழரை இன்ச்சஸ்க்கு ஆம் ஹோலுக்கு மார்க் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம பாக்ஸ் போட்டதுக்கப்புறம் அந்த கார்னர்லேருந்து ஒன்னே காலுக்கு ஒரு மார்க்கு, இந்த லைனில் சென்டராக எடுத்து ஒரு மார்க் போட்டு ஃப்ரெஞ்ச் கர்வ் வச்சு நான் ஒரு லைட்டாக ஒரு மார்க் போட்டுக்கிறேன். ஏன் லைட்டாக மார்க் போடுறேன்னா ஃபஸ்ட்டு நம்மளுக்கு ஒம்போதரை இன்ச்சஸ் ஆம்ஹோலோட கர்வ் வருதா அப்படின்றத நான் பார்த்துக்கிறதுக்காக. இப்போ நான் செக் பண்ணிக்கிறேன். ஒன்றுக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிக்கணும். ஆம்ஹோல் கர்வ் மாறிடுச்சுனாவே நம்மளுக்கு க்ரீசஸ் வர வாய்ப்பு உண்டு ஆம்ஹோலில். ஸோ அதனால் ஒம்போதரை இன்ச்சஸ் வருதான்னு பார்த்தேன். கரெக்டாக எனக்கு ஒம்போதரை இன்ச்சஸ் வருது. ரெண்டு வாட்டி நான் செக் பண்ணிக்கிட்டேன். இப்போ டார்க்காக நான் அதை ட்ரேஸ் பண்ணிக்கிறேன். ட்ரேஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம இதை கட் பண்ணி எடுத்துட வேண்டியதுதான். இதில் எதுவும் புரியலன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஆம்ஹோலில் மார்க் பண்ணுறதுல எதுவும் டவுட்ஸ் இருந்ததுனாலும் கிளியர் பண்ணுறேன் உங்களுக்கு. ஆம்ஹோல் சில பேர் சொல்லுவாங்க மேலேருந்து அஞ்சரை இன்ச்சஸ் வைங்க, வரலைன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் மேலே ஏற்றி இறக்கம் பண்ணிக்கலாம் அப்படி அந்த மாதிரியும் பண்ணலாம். பட் இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மெத்தடில் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த சார்ட் வேணும்னா எனக்கு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் எந்தெந்த சைஸுக்கு ஆம்ஹோல் இவ்வளோ மெஷர்மெண்ட் வச்சா கரெக்டாக இருக்குன்றதை நான் உங்களுக்கு அந்த சார்ட் வந்து மெஷர்மெண்ட் போடுறேன். நெக்ஸ்ட் வந்து ஃப்ரண்ட் பக்கம் எப்போதுமே ஸ்லீவ் தான் போவோம். இப்போ நான் ஏன் இப்படி பண்ணுறேன்னா ஃப்ரண்ட்டை வெட்டினதுக்கப்புறம் பேலன்ஸில் நம்ம ஸ்லீவ் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு நான் இது பண்ணிக்கிட்டேன். ஏன்னா இது ஸ்ட்ரைட் கட் தானே. ஸோ அதனால் ஃப்ரண்ட்டை ஆஸ் it is நீங்கள் எப்போதும் போல் போட்டுக்கோங்க. ஆம்ஹோல் சைடு நான் எப்போதும் சொல்கிற மாதிரி ஆஃப் அன் இன்ச்சஸ் வந்து எக்ஸஸாக விடுங்க. கொக்கி பக்கம் வந்து ஒரு ஆஃப் இன்ச்சு சாரி கா இன்ச்சஸ் வந்து உள்ளடக்கி மடக்கி போட்டுருங்க. ஏன்னா பிரெஸ்ட்டு சைஸ் பெருசாக இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் நீங்கள் அந்த கொக்கி சைடு அரை இன்ச்சஸ் விடக்கூடாது. இப்போ இவங்களுக்கு நார்மலாக இருக்கிறனால நான் அரை இன்ச்சஸோ இல்லை கால் இன்ச்சஸோ நம்ம விட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அப்போ அந்த கப்பு வந்து அழகாக இழுத்து பிடிச்சி கொடுக்கும் உங்களுக்கு. ஸோ அதனால் ஆஸ் it is நான் ஷோல்டரில் எல்லாத்துலேயுமே அப்படியே மார்க் பண்ணி ட்ரேஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ ஷோல்டரில் ஆஃப் அன் இன்ச்சஸ் நம்ம தையலுக்கு விட்ட மார்க்கையும் விட்டுக்கிட்டேன். கைக்குழியில் ஒரு அரை இன்ச்சஸ் வந்து நம்ம கைக்குழி வெட்டுவோம்ல ஃப்ரண்ட்டில், அதனால அதுக்கும் ஒரு அரை இன்ச்சஸ் விட்டுட்டேன். இப்போ எல்லாத்தையும் மார்க் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்மளுக்கு கப்பு டாட் வந்து எவ்வளோ நம்ம மெஷர் பண்ணோம்னா பதி பதினொன்று அங்கே மெஷர் பண்ணோம். ஸோ அந்த பதினொன்னையும் நான் மெஷர் பண்ணிக்கணும். அதுக்கு முன்னாடி வந்து கழுத்து வந்து அஞ்சே முக்கால் இன்ச்சஸ் வச்சுருக்கேன். இது வந்து தையல் இல்லாமல் அவங்களுக்கு ரெடி அளவு ஆறு இன்ச்சஸ், நான் அஞ்சே முக்கால் இன்ச்சஸ் வச்சு அதை ஒரு கேர்வ், அதாவது ரவுண்டாக வரணுன்றதுக்காக எப்போதும் போல் கால் இன்ச்சஸ் உள்ளடங்கி நான் ஒரு கேர்வ் வரைஞ்சிக்கிட்டேன். இப்போ தான் நான் கப்பு டாட் மெஷர்மெண்ட் எடுக்க போகிறேன். கப்பு டாட் வந்து பதினோரு இன்ச்சஸ் மார்க் பண்ணிவிட்டு தையலுக்கு ஒரு அரை இன்ச்சஸ் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணதுக்கப்புறம் திரும்ப நான் செக் பண்ணிக்கிட்டேன். ரெண்டு இடத்துல அதே மாதிரி மார்க் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா லைன் வந்து மாறிடக்கூடாதுன்றதுக்காக, அந்த ஸ்ட்ரைட் இருக்கணுன்றதுக்காக. ஸோ அதனால் நான் இப்போ இது ஒரு ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கிறேன். இப்போ ஸ்ட்ரைட் லைன் போட்டதுக்கப்புறம் நம்ம ப்ளவுஸை எடுத்து நான் பார்த்தேன். அவங்களுக்கு வந்து நம்ம பட்டி ஜாயின் பண்ணுற இடத்துல நம்மளுக்குலாம் ஒரு ஷேப் அழகாக ஒரு கேர்வ் மாதிரி வரும். பட் இவங்களுக்கு அந்த ப்ள பழைய ப்ளவுஸ் தான் கரெக்டாக இருக்குது, இதே மாதிரியே தைங்கன்னு சொல்லிட்டாங்க. அதில் ஒரு ஷேப்பே இல்லை, எந்த ஒரு ஷேப்புமே இல்லை. அப்படியே கப் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைட்டாக இருக்குது. அதாவது பட்டி ஜாயின் பண்ணுற இடம் அப்படியே துணியை அட்டாச் பண்ண மாதிரி மட்டும்தான் இருந்துச்சு. ஸோ அது சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சஸ் தான் ஷேப் கொடுத்துருக்காங்க. அந்த ஒரு இன்ச்சஸ் நான் அப்படியே மார்க் பண்ணிட்டேன். அதே மாதிரி கப்பு கப்போட மெஷர்மெண்ட் எவ்வளோன்றதை அதை நம்ம மார்க் மெஷர் பண்ணலை நாங்கள். அந்த அகலம் வந்து ரெண்டரை இன்ச்சஸ் இருந்துச்சு. நம்ம எங்கே ஒரு இன்ச்சஸ் மார்க் பண்ணோமோ அந்த ஷேப்லேருந்து ரெண்டரை இன்ச்சஸ் வச்சுக்கோங்க. அகலம் வந்து ஒரு ஒரு இன்ச்சஸ் வச்சுக்கோங்க. ஸோ டோட்டலாக நம்ம கொக்கிப்பட்டியிலேருந்து பார்த்தோம்னா மூன்றரை இன்ச்சஸ் வந்துச்சு அவங்களுக்கு. ஸோ அதை நான் மார்க் பண்ணதுக்கப்புறம் கப்போட ஹைட் வந்து ரெண்டு இன்ச்சஸ்ஸு. ஸோ ரெண்டு பக்கமும் நீங்கள் ஒரு வி மாதிரி வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சதுக்கப்புறம் இப்போ ஆம்போல் சைடு நம்மளுக்கு ஷேப்புக்கு அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சஸ் தான் இருந்துச்சு. ஷேப்பே இல்லை அந்த ப்ளவுஸில். ஆனால் அது அவங்களுக்கு கரெக்டாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ ஓகே, அதே மாதிரியே நம்ம வெட்டிடலான்னு சொல்லிட்டு நான் எப்போதுமே எல்லா ப்ளவுஸ்லேயும் ஒன்றரை மேக்ஸிமம் ஒன்றரை இன்ச்சஸ் ரெண்டு இன்ச்சஸ் வைப்பேன். பட் இதில் ஒரு இன்ச்சஸ் போதும் அப்படி அதே மாதிரி வேணும்னு சொன்னனால நான் ஒரு இன்ச்சஸே வச்சு இப்போ நான் ஷேப் எடுத்துக்கிட்டேன். கட் பண்ணி எடுத்துடலாம், அவ்வளோதான். ஃப்ரண்ட் பார்ட் முடிஞ்சிருச்சு. இதில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஃப்ரண்ட்டு கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இப்போ நம்மளுக்கு ஸ்லீவ் பார்ட் வெட்டணும். ஸோ ஸ்லீவ் பார்ட்டில் வந்து நான் வந்து ஒட்டு கொடுக்குற மாதிரி தான் கன்ஃபார்மாக இருக்கும். ஏன்னா இவங்களுக்கு ஸ்லீவ் பார்ட் ஒம்போதரை இன்ச்சஸ் ஆம்போலோடது வருது. அதனால் மடித்து தைக்கிறதுக்கு எப்போதும் போல் நான் கீழே வந்து ஒரு இன்ச்சஸ் விட்டுருக்கேன். துணி கம்மியாக இருக்கிறனால ஒரு இன்ச்சஸ் விட்டுருக்கேன். கை நீளம் ஏழேகால் விட்டுருக்கேன். ஸோ அதில் ரெண்டு இடத்துலையும் மார்க் பண்ணிவிட்டு நம்ம ஒரு ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கலாம். ஸ்ட்ரைட் லைன் போட்டதுக்கப்புறம் தையலுக்காக ஒரு அரை இன்ச்சஸ் விட்டு நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ கையோட சுற்றளவு வந்து அஞ்சே முக்கால் இன்ச்சஸ்ஸு. அந்த அஞ்சே முக்கால் இன்ச்சஸை மார்க் பண்ணிக்கிறேன். மேலே வந்து அஞ்சே முக்கால்லேருந்து ஒரு ஒன்றரை கூட்டிக்கிட்டிங்கன்னா ஏழே கால் வரும். அந்த ஏழே காலை நீங்கள் போட்டுக்கோங்க, மார்க் பண்ணிக்கோங்க ஜஸ்ட் மேலே. அந்த ஏழே கால்லேருந்து நீங்கள் மூணே கால் தான் நான் எடுத்திருக்கேன். மூ அதாவது ஏழுக்கு மேலே தாண்டாவே நம்ம மூன்றரை வைப்போம் கைக்குழி. பட் இவங்களுக்கு அந்த பழைய ப்ளவுஸில் வந்து மூணே கால் இன்ச்சஸ் அளவுக்கு தான் கைக்குழி இருக்குது. ஸோ அதனால நான் அந்த மூணே காலை நான் எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு நான் மூன்றரை எடுக்கலான்னு தான் பார்த்தேன். அப்புறம் வேண்டாம், அவங்க அந்த ப்ளவுஸில் இருக்கிற மாதிரியே கொடுங்கன்னு சொன்னனால நான் அதே மூணே காலுக்கு ஒரு லைன் போட்டுக்கிட்டேன். நம்ம ஆம்போல் ஒம்போதரை இன்ச்சஸ் எடுத்தோமா, அந்த ஒம்போதரை இன்ச்சஸை நீங்கள் அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்போ கையோட சுற்றளவையும் ஆம்போல் மார்க் பண்ண ஒம்போதரை இன்ச்சஸையும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. தையலுக்காக ஒரு ஒன்றரை இன்ச்சஸ். பாருங்கள், எவ் ஒரு ஷேப்பே இல்லாமல் இருந்துச்சு இந்த ப்ளவுஸில் எனக்கு.
அதாவது கை சுற்றளவு ரொம்ப சின்னதாக இருக்குது, ஆமோல் பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்குது. சில பேர்த்துக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் நம்ம இதில் ஒரு கர்வ் வரைஞ்சி எடுத்துக்கிறோம். அதே மாதிரி கைக்குழிக்கு ஒரு அரை இன்ச்சஸ் நான் விட்டும் வரைஞ்சி எடுத்துக்கிறேன். இப்போ மார்க் பண்ணதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். ஸ்லீவ் கட் பண்ணி எடுத்துடலாம். ஸ்லீவ் கட் பண்ணதுக்கப்புறம் எப் சென்டர் அர்க்காத் பண்ண மறந்துடாதீங்க. ஏன்னா இதில் ஒட்டு கொடுக்குறனால சென்டர் அர்க்காத் பண்ணுறது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி நான் கையில் எவ்வளோ அளவுக்கு விட்டனோ அதையும் நான் மார்க் பண்ணி வெட்டி எடுத்துக்கிட்டேன். அர்க்காத் பண்ண வேண்டிய இடத்துல எல்லாம் அர்க்காத் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கைக்குழியை வந்து நான் ஒட்டு கொடுத்ததுக்கு அப்புறமா நான் கைக்குழியை வந்து நான் வெட்டி எடுத்துக்கிறேன். ஸோ இதை நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ நான் க கைக்கு வந்து ஒட்டு கொடுக்கறதுக்கும் துணி எடுத்துக்கிறேன். ஏன்னா மொத்தமே துணி நம்மளுக்கு வந்து கொஞ்சம் தான் இருக்குது. ஸோ இதுக்குள்ளே தான் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி எல்லாமே தைக்கணும். ஸோ எவ்வளோ ஒட்டு கொடுக்கணும்னு பார்த்தா அஞ்சு இன்ச்சஸ் தையலுக்காக சேர்த்து அஞ்சு இன்ச்சஸ் தேவைப்பட்டுச்சு. ஸோ அதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பட்டி கூட நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தைச்சிடலாம். பட் ஆனால் கையிலலாம் ஒட்டு கொடுக்கறதுல நம்ம எதுவும் வேறு துணியோ அட்ஜஸ்ட் பண்ணி பண்ண முடியாது. ஸோ அதனால் நான் இவ்வளோ தான் மிச்ச துணி இருக்குது. இதை நான் வெட்டி எடுத்து பட்டிக்காக நான் வெட்டிக்கணும். தைக்கும் போது இதை வெட்டிக்கிறேன். வேறு எதுவும் டவுட் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பண்ண. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நோட்டிஃபிகேஷன் பெல்லை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.